வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்
அதாவது எதிர்பார்க்காததுன்னு சொல்ல முடியாது, நடந்த விஷயங்கள் அனைத்தும் ரொம்ப நாளாக எதிர்பார்க்கப்பட்டது. அது கடைசியா ஒரு வழியா துணை முதல்வர் ஆயிட்டார் udhayanidhi stalin அவர்கள். எப்படி பாக்குறீங்க? உங்களோட முதல்கட்ட பார்வையிலிருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
விமர்சனங்களை நான் அவரே சொல்லி அவர் சொன்ன பதில் விமர்சனங்கள் நான் வரவேற்கிறேன். அந்த விமர்சனங்களுக்கு என்னுடைய செயல்பாடுகளின் மூலம் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வந்து ராகுல் காந்தி வந்தபோது இதே மாதிரியான விமர்சனங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு ராகுல் காந்தி எல்லாரும் அதாவது விமர்சித்தவர்களே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஈவன் ஸ்டாலின் அவர்கள் வந்தபொழுது இதை விட கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டுச்சு. பாருங்க, வாரிசு அரசியல் உள்ள வராரு அப்படிலாம் வைக்கப்பட்டுச்சு. அவர் இன்னைக்கு தன்னுடைய திறமையினால் உழைப்பினால் அதை வந்து நிரூபித்திருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் அந்த கட்சியினுடைய முடிவு, அவர்களுடைய ஆட்சி, மக்கள் அவர்களுக்கு வந்து பெரும்பான்மை அளித்திருக்கிறார்கள். முதலமைச்சருடைய முடிவு யாரை அமைச்சராக்கணும், யாரை துணை முதலமைச்சராக்கணும் அப்படிங்கிறது. திரு udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக்கப்பட வேண்டும் என்பது அந்த கட்சியினருடைய விருப்பம். அந்த கட்சி குறிப்பாக இளைஞர்களுடைய விருப்பம். இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து அவர் இன்றைக்கு துணை முதலமைச்சராக தமிழ்நாடு முதலமைச்சரால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திமுகவுடைய இந்த 3.5 வருடத்துக்கு மேல செயல்பாடுகள் இருந்தாலுமே விமர்சனங்களும் அதிகமா ஒரு தராசுல நம்ம வச்சு பார்க்க வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கிறோம். அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறப்போ ஒரு பக்கம் விமர்சனங்கள் மக்கள் மத்தியில இருக்கு. அது அவருக்கு பெரிய சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த களத்துல இறக்கி விட்டுருக்காங்கிறப்ப?
நிச்சயமா கண்டிப்பாக பெரிய சவாலாக இருக்கும். ஏன்னா வாரிசு அரசியல் அப்படிங்கிற விமர்சனமே அவருக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும், சேலஞ்சாக இருக்கும். நீங்கள் வந்து அதை சுற்றியே நிறைய விமர்சனங்கள் எழக்கூடும். அப்புறம் அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். கலைஞரிடமும் இருந்த மாதிரி, ஸ்டாலின் அவர்களிடம் இருந்த மாதிரி உடனடியாக இவரிடம் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். நாளைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் எந்த சிக்கல் எங்கு எழுந்தாலும் முதல் கேள்வி அவரை நோக்கி பாயும். இதெல்லாம் அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய சவால்கள் தான். அவருடைய கடுமையான உழைப்பால் அவர் வந்து அந்த சவால்களை முறியடித்து அவரும் ஒரு நல்ல தலைவராக மிளிர்வார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இந்த 3.5 வருடத்துல முதல் முறையா எம்எல்ஏவானாரு, முதல் முறையா அமைச்சரானாரு, முதல் முறையா துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. ரொம்ப சீக்கிரமா நடந்துருச்சு அவருடைய லைஃப்ல எல்லாமே. அதாவது திரு ஸ்டாலின் அவர்களோட நம்ம வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இவருக்கு ரொம்ப எல்லாமே குயிக்கா நடந்துருச்சுன்னு தோணுது.
ஒப்பீட்டளவில் ஸ்டாலின் அவர்களுக்கு இவரும் ஒப்பிட்டீங்கன்னா எஸ், அது சரிதான், நீங்கள் சொல்றது சரிதான். ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் தாமதமாக காலதாமதமாக தான் கிடைத்தது.
காலதாமதமா.
இவருக்கு அது வந்து மிக ஒப்பீட்டளவு ஸ்டாலினே அவர்களும் ஒப்பிட்டீங்கன்னா வேகமாக கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. இப்போ வந்து எப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அல்ல பிரச்சனை, எந்த வயசுல கொடுக்குறாங்க அல்லது எப்போ கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அல்ல பிரச்சனை. அவர் அதை எவ்வாறு கையாளுகிறார், அதன் மீதான விமர்சனம் வைக்க முடியும். திறம்பட கையாளுகிறாரா இல்லையா அப்படிங்கிறதான் விமர்சனம். இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துப்போம், பாரதிய ஜனதா கட்சியினர் தான் அதிகமாக கவலைப்படுறாங்க, விமர்சிக்கிறாங்க. அண்ணாமலையின் மீது நான் வைக்கக்கூடிய விமர்சனம் என்பது அண்ணாமலையினுடைய செயல்பாடுகளின் மீதான விமர்சனமாகத்தான் நான் இதுவரைக்கும் வச்சிருக்கேனே தவிர, அண்ணாமலை என்னோட வயசுல கம்மி, அண்ணாமலையை கொண்டு வந்து நீங்கள் தலைவராக்கிட்டீங்க அப்படின்னு நான் கேட்க முடியுமா? அண்ணாமலை வந்து கட்சியில சேர்ந்த உடனே தலைவராக்கிட்டீங்க ஏன்னு நான் கேட்க முடியுமா? அது அவங்க கட்சியுடைய முடிவு. அப்போ வெளியிலிருந்து விமர்சிக்கக்கூடிய என்னை போன்றவர்கள் அண்ணாமலையின் மீது ஒரு விமர்சனம் இருக்குன்னா அண்ணாமலையை சின்ன வயசுலேயே தலைவராக்குனது ஏன் அப்படி கேட்க முடியாது. அண்ணாமலை இருக்கும் மற்ற மூத்த தலைவர்கள் இருக்கும்போது ஏன் தலைவராக்குனீங்க அப்படி கேட்க முடியாது. அவருடைய செயல்பாடுகள் அதே தான் நான் இங்கே udhayanidhi stalin அவர்களுக்கு என்ன சொல்றேன்னா, எப்போ வந்தார், எவ்வளோ சீக்கிரமாக வந்தார் அதல்ல, அவர் என்ன செய்ய போறாருங்கிறதுக்கு டைம் கொடுக்கணும்ல. அந்த டயத்தே கொடுக்காம அவர் மீது சேற்றை வாரி வீச தொடங்குவது இருக்குதுல்ல, அது வந்து சரியான போக்கா அப்படின்னு தெரியல. இப்போ நீங்கள் வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாரிசு அரசியல், நாங்கள் வந்து திமுக வாரிசு அரசியல் அம்பலப்படுத்துவோம் எல்லாரும், not only Vanathi Srinivasan, நீங்கள் வந்து எல்லாருமே சொல்றாங்க. எனக்கு இது புரியவே இல்லை. வானதி சீனிவாசன் அவர்கள் பாஜக தமிழ்நாட்டை யாரோட கூட்டணி வைத்திருக்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சியோடு. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் யாரு? ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நாங்கள் என் குடும்பத்திலிருந்து யார் ஒரு நீங்க முச்சந்தில் நிறுத்தி சவுக்கால் அடிங்கன்னாரு ஐயா ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் வரலையா? ஐயா ஜி.கே. வாசனையும் ஐயா அன்புமணி ராமதாஸையும் நீங்க வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் வச்சுக்கிட்டு நீ போன தேர்தலில் வந்து எல்கே சுதீஷ், இந்த பக்கம் வந்து அவர் பேர் என்ன தம்பி விஜயபிரபாகர், எல்லாருமே வாரிசு அரசியல் தானே. நீங்க எப்படி பேச முடியும்? உங்க கட்சியிலேயே நீங்க வாரிசு அரசியல் பத்தி அவங்க கேட்டதுனால சொல்றேன், 20 பேர் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், 20 பேரும் வாரிசு. நீங்க வந்து HD Kumaraswamy, Jayant Chaudhary, இதெல்லாம் ஒன்றிய அரசுல அமைச்சராக இருக்கிறவங்க. ராம்நாத் தாக்கூர், ராவ் இந்திரஜித் சிங், ரவ்னீத் சிங் பிட்டு, சிராக் பாஸ்வான், ஜோதிராதித்ய சிந்தியா, ராம் மோகன் நாயுடு, பியூஷ் கோயல், எல்லாருமே, கிரண் ரிஜிஜு, இவங்க எல்லாருமே வாரிசு தான், வாரிசு அரசியல் தான். நீங்க இதற்கெல்லாம் பாஜக இவங்களுக்கு வந்து என்ன விமர்சனம் வைக்கிறதுன்னு தெரியல, எப்படி விமர்சிக்கிறதுன்னு தெரியல, வேற வழி இல்லை, வாரிசு அரசியல் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. அதனால வாரிசு அரசியலை பற்றி பேசுவதற்கான தகுதி, தார்மீக உரிமை பாஜகவிற்கு சுத்தமா இல்லை.
இப்ப இந்த கேள்வி நீங்க இந்த பதில் சொன்னதுனால இந்த கேள்வி வந்து நான் கேட்க வேண்டியதுல இருக்கேன். வாரிசு அரசியல் சரி, நீங்க சொல்றது அது அங்க எல்லா கட்சியிலும் இருக்கு அப்படிங்கிறது சரி. ஆனா கட்சிக்குள்ள ஒரு ஜனநாயகம் இருக்கு இல்லையா? அங்க வந்து யார் வேணா தலைவர் ஆகலாம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப சீக்கிரமா தலைவராயிட்டாருன்னு சொல்றோம். பட் அந்த உரிமை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சாமானியன் வந்து ஈஸியா அந்த இடத்துல தலைவர் ஆயிட முடியுது தமிழக பாஜகல. இந்திய பாஜகலையும் அது மாதிரி யார் வேணா தலைவராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா திமுக அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா?
மன்னிக்கணும், நான் உங்க கேள்வியில ஒரு இடத்துல முரண்படுறேன். என்னன்னா, திமுக அந்த ஜனநாயகம் இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு பாஜக தலைவர் நியமிக்கப்படுகிறார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு தேர்தல் கிடையாது. ஆனால் இன்க்ளூடிங் ஸ்டாலின் தலைவராக நியமிக்கப்படல, தேர்ந்தெடுக்கப்பட்டார். யாரால? தொண்டர்களால. அந்த பதவிக்கு வேறு யாரேனும் போட்டியிட விரும்பினால் போட்டியிடலாம், அந்த உரிமை அந்த கட்சியில இருக்குது.
போட்டியிட முடியுமா?
அது அந்த தொண்டர்கள் என் தலைவன் தான் வரணும்னு நினைச்சு விரும்பி பின்னாடி போறான். அந்த தொண்டர்கள் இல்ல, அவர் தான் தலைவர், எல்லோருமே அவர் பேர்ல விருப்பம் தாக்கல் செய்யறான். பட் ஒரு முறை இருக்குல்லங்க, ஒரு சிஸ்டம் இருக்குது. நீங்க விரும்பி அதுல போட்டியிடாம இல்ல என் தலைவனே இருக்கட்டும் அப்படின்னு வெளியில வர்றது. கீழே நீங்க வந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும் அந்த தேர்தல் முறைமை திமுக இருக்குது. யாரையும் இங்க மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுறது எல்லாமே ஒரு தேர்தல் முறைக்குள்ளதான் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் பாஜக அண்ணாமலை நியமிக்கப்பட்டார். நீங்க ஜனநாயகம்ங்கிறது அங்க எங்க இருக்குது? அப்படி இல்ல. அதனால வந்து திடீர் நியமிக்கப்பட்டார், இவர் ஆக முடியுமானா நான் என்ன கேட்கறேன், அப்படியே நீங்க இப்படி மாத்தி பாருங்க. எவ்வளவு தேர்தலில் வந்து களமிறங்கி வேலை பார்த்தார் நிர்மலா சீதாராமன்? நிர்மலா சீதாராமன் போய் ஓட்டு கேட்டாங்களா? களத்துல இருந்தாங்களா? என்ன பண்ணாங்க? நீங்க அவங்களுக்கு நிதியமைச்சர் கொடுத்துருக்கிறீங்க. அவரை விட அதிகமாக களத்தில் நின்று வெளியாற்ற பணி செய்தவர் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அல்லது பொன்ராதாகிருஷ்ணனுக்கு நீங்க இணையமைச்சர் பதவி தான் கொடுத்தீங்க. ஏன் கொடுக்கல? நிதியமைச்சர் கொடுக்கல?
அந்த கேள்விகள் அங்கே இருக்குது. அதனால இது ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கான உரிமையும் யாருக்கு கிடையாது, பாஜகவிற்கு தொழிலும் கிடையாது. இது அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய ஆட்சி, அவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க, அந்த முடிவின்படி நடத்துறாங்க. அதுல செயல்பாடுகளின் மீது விமர்சனம் வைங்கிறேன். துணை முதலமைச்சர் ஆன பிறகு இந்த விஷயத்துக்கு இவங்க வந்து சரியா செயல்படல, இந்த பிரச்சனைக்கு இவங்க சரியா செயல்படலன்னு சுட்டி காட்டலாம், அது சரி. நீங்க வந்து அவர் துணை முதலமைச்சர் ஆனதே தப்புன்னு சொல்றதுங்கிறது
சரி, இந்த கேள்வியை நான் ஏற்கனவே வந்து ஒரு நேர்காணல்ல வச்சு இருந்தாலும் இந்த கேள்வியை நான் மறுபடியும் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப நாம ஒரு சாமானியனா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைந்துக்கணும், நம்மளை இணைத்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் வந்து கட்சி தலைவராகவோ இல்ல வந்துட்டு நாட்டின் முதலமைச்சராகவோ வரணுன்ற கனவோட உள்ள வர முடியுமா? அது வந்து இங்க வந்து சாத்தியமான்னு நான் கேட்கிறேன் திமுக பொறுத்த வரைக்கும்.
இல்லை. எல்லாருமே வந்திருக்காங்க. நான் என்ன சொல்றேன், முதலமைச்சராக சாத்தியமா, நீங்க வந்து முதலமைச்சர் இல்லாம அடுத்த அமைச்சராக சாத்தியமா அது தெரியல. ஆனா இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஐயா கோவிச்செழியன், நானும் அவரும் நேற்று முன்தினம் ஒரு புத்தக வெளியீட்டில் பங்கேற்கிறோம். அந்த புத்தக வெளியீட்டில் அவர் சொன்னது, அவர் சொல்றாரு தன்னை, நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவன், ஓலை குடிசையில் பிறந்து வளர்ந்தவன். ஓலை குடிசையில் இருந்த நான் இந்த இயக்கத்தின் மீது கொண்ட பற்றால் இந்த இயக்கத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். எம்எல்ஏ ஆன அரசு கொறடாவாக ஆக்குனாங்க. அவர் அப்போ வந்து அமைச்சரவை அறிவிக்கல. அன்று இரவு அமைச்சரவை அறிவிக்கப்படுகிறது. அவருக்கு தன்னை அமைச்சராக அறிவிப்பார்கள் என்பதும் அவருக்கு தெரியாது. இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர், ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த ஐயா கோவிச்செழியன் கொள்கை பிடிப்போடு இந்த இயக்கத்தில் நீண்ட நெடுங்காலமாக பயணித்தார். இன்றைக்கு அவர் என்னவா இருக்காரு? ஆராசா பல மேடைகளை சொல்லியிருக்காரு. அவர் வந்து தன்னுடைய குடும்ப பின்னணி என்ன, தான் எங்கிருந்து வந்தேன், எவ்வளவு போராடினேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு. ஆராசா கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசுல எவ்வளவு பெரிய அமைச்சரவை பொறுப்பு அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். கட்சியில இந்த மாதிரி பல பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. பல பேர் வந்து மிகப்பெரிய இடங்களுக்கும் பயணித்திருக்கிறார்கள்.
நிச்சயமா நான் கேக்குற அந்த ஒரே ஒரு கேள்வி, தலைவருங்கிற அந்த பதவியோ இல்ல வந்து முதலமைச்சருங்கிற அந்த பதவியோ வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கா திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்ந்தா?
அதுல மாற்று கருத்துல இதே கட்சியில அது ரெண்டு இல்லைங்க, இல்ல நான்
ஏன்னா தொடர்ந்து திரு எடப்பாடி அவர்கள் வைக்கிற விமர்சனம் அதுதான் எப்போதுமே. திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நான் வந்து யாருன்னே தெரியாது, இன்னைக்கு நான் வந்து முதலமைச்சரா இருக்கேன், கட்சியோட பொதுச் செயலாளரா இருக்கேன் அப்படிங்கிறப்ப இது திமுக நடக்க வாய்ப்பு இருக்கான்னு அவர் தொடர்ந்து வைக்கிற விமர்சனம் இது.
இது இப்படி திருப்பி திருப்பி இதை கேட்கறதுனால நானும் உடச்சி பேசுறேன். இது உடச்சி பேசினாதான் இது சரியா வரும்னு நினைக்கிறேன். செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வாரிசு இல்லைங்க, எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை. நீங்க இருந்து வாரிசுகள் இருக்கிறார்கள், ஆனால் நாங்க கொண்டு வரல அப்படின்னு சொல்ற ஒரு கட்சி எனக்கு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நரேந்திர தாமோதர தாஸ் அவர்களுக்கு வாரிசு இல்லை, ஆமா தானே? இருக்கக்கூடிய எல்லாரையும் எடுங்க பட்டியல். நீங்க அப்போ இருக்கிறவங்க வர்றாங்க, வந்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க ஜெகன்மோகனை வந்து காங்கிரஸ் வந்து வெளியில அனுப்பிடுச்சு, அவர் காங்கிரஸ் இருந்து வெளியேறினார், அவர் வாரிசுன்னு நீங்க. ஆனா அவர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆரம்பிச்சு என்ன ஆனாரு? ஆந்திர மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா? நீங்க சந்திரபாபுடைய மகன் வந்து அமைச்சரவையில் இருக்காரா இல்லையா? நீங்க பாஜக என்ன செய்ய போறீங்க?
கூட்டணியில தான் இருக்காங்க.
கூட்டணி இருக்கிறீங்க, நீங்க வெளியில திருப்பறீங்க. அப்போ வாரிசுகள் இல்லை அப்படிங்கிறது தான் அதிமுக இன்றைக்கு உடைந்ததனுடைய ஒரு ரீசனே.
நீங்க இது ஆசிய மக்களுடைய மனம் இல்லை. நீங்க வெறும் தமிழ்நாடு திமுகன்னு சுருக்காதீங்க. ஆசியா முழுவதும் நீங்க வந்து பாகிஸ்தான்ல இது நடந்திருக்கு, பங்களாதேஷ்ல நடந்திருக்கு, ஸ்ரீலங்கால நடந்திருக்கு, இன்னும் சொல்ல போனா அமெரிக்காலையும் இது நடந்திருக்கு. சீனியர் புஷ் ஜூனியர் புஷ் நம்ம பார்த்துருக்கிறோம். உலகம் முழுவதுமே இது நடந்திருக்கு. ரைட். குறிப்பாக ஆசியாவில் ஆசிய மக்களுடைய மனநிலை அது. ஒரு தலைவனை ஏற்றுக்கிட்டானா அந்த தலைவனை நினைச்சுவான், பேரன்பு கொண்டு நேசிப்பான், அந்த தலைவனுடைய குடும்பத்தை நேசிப்பான், அந்த தலைவனுடைய வாரிசு வருகின்ற பொழுது அந்த தலைவனுடைய வாரிசு தனக்காக நிற்கிறானான்னு பார்ப்பான். எல்லா வாரிசுகளும் வெற்றி பெற்றதில்லை. கலைஞருக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான் வாரிசா? அப்ப அவர் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் அவருடைய உழைப்பு. அவர் மட்டுமே வாரிசு இல்லைல்ல. அப்ப அவர் உழைத்தார், அவர் கடும் உழைப்பை செலுத்தினார், அந்த இடத்துக்கு அவர் என்ன செய்றார், நகரார். udhayanidhi stalin கடும் உழைப்பை செலுத்தி தன்னை நிரூபித்தால் இந்த மக்கள் அந்த தொண்டர்கள் கொண்டாடுவான் இல்லையா? ஓட்டு போட்டு தானே முதலமைச்சராக போறாங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமி, நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி சாமானிய குடும்பத்தில் பிறந்தார், வளர்ந்தார், உண்மை, எஸ், மாற்று கருத்து இல்லை. அவர் வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல, மக்களை சந்தித்து மக்களிடம் தன்னுடைய கொள்கைகளை சொல்லி வாக்கு கேட்டு முதலமைச்சர் ஆனாரா, இல்ல கூவத்தூர்ல முதலமைச்சர் ஆனாரா? கூவத்தூர்ல வணங்க முதலமைச்சர் ஆனாரு. நீங்க ஏதோ மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி மக்கள்கிட்ட போய் பணி செய்து உங்கள் தொண்டுகளை எல்லாம் செய்து உங்கள் கருத்தியலை எல்லாம் பரப்பி, ஆகா இவனல்லவா தலைவன், இவனை விட்டால் ஒரு தலைவன் தமிழ்நாட்டுக்கு கிடையாதுடான்னு சொல்லி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சரான மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. கூவத்தூர்ல வச்சு நீங்க வந்து எப்படி முதலமைச்சர் ஆனீங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதில் சரி, இப்போ நீங்க ரெண்டாவது முறை உங்களால் எம்எல்ஏ ஆக முடியல, அமைச்சராக முதலமைச்சர் ஆக முடியல, உங்க தலைமையில தானே தேர்தல் சந்திச்சீங்க, ஏன் ஆக முடியல? நாங்க விட்டு கொடுப்போம் அப்படிலாம் பார்க்க மாட்டோங்கிறீங்கல்ல. நீங்க விட்டே கொடுக்க வேண்டாங்க, உங்க தலைவர் பதவியை விட்டு கொடுக்க வேண்டாங்க, உங்க முதலமைச்சர் நாட்களை விட்டு கொடுக்க வேண்டாம். திரும்ப வி.கே. சசிகலா அம்மையார் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் அதிமுக சேர்த்துக்க சொல்லுங்க. அன்னைக்கு நீங்க ஆட்சியில் இருக்கிறதுக்கு அவங்க தானே காரணம். அவங்கள துரத்தி விட்டுட்டு நீங்க நியாயம் பேசலாமா? எடப்பாடி இதை பேசலாமா? சும்மா வந்து
அப்ப அந்த வாரிசு அரசியல்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்றதெல்லாம் வந்து வேற விமர்சனம் வைக்கிறதுக்காக வைக்கிறது.
வேற விமர்சனம் வைக்கிறதுக்கு இது வழி இல்லைங்கும் போது வேற என்ன செய்வாங்க, வாரிசு விமர்சனம் வைப்பாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க அவருடைய அமைச்சரவை சார்ந்து விமர்சனம் வைங்களேன்.
நீங்க ம்.
அவர் யாருங்க? ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், விளையாட்டுத்துறை அமைச்சர். இதுவரை என்ன சாதனைகளை செய்தார்? எதிர்கட்சி தலைவர் கேட்கட்டும், விளையாட்டுத்துறை அமைச்சராக ஒரு பதில் சொல்லட்டும்.
ம்.
அதான லாஜிக், அதான முறை.
நிச்சயமா, நிச்சயமா.
நான் செஸ் ஒலிம்பியாட் போட்டியை நடத்தினேன், நான் வந்து கார் ரேஸ் பந்தயம் நடத்தினேன், இவ்வளவு பேருக்கு வந்து நான் வந்து இன்னைக்கு சர்வதேச போட்டிகளை தமிழ்நாட்டிலேருந்து கலந்துகிட்டு இருக்காங்க, அவர் ஒரு பட்டியல் கொடுப்பாரு. அதை விட்டுட்டு அதெல்லாம் கிடையாதுன்னா நீங்க இது சின்ன பிள்ளை மாதிரி. ஏன்னா அவருக்கு
நீங்க ஏற்கனவே இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டீங்க. இருந்தாலும் நான் அந்த நீங்க சொன்ன பதில்ல இருந்து ஒரு கேள்வி எனக்கு எழுந்தது, அதனால கேட்கிறேன். திரு மோடி அவர்களுக்கு வந்து வாரிசு இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஆனா பாஜக தலைவர்களாக இருந்த நட்டாவா இருக்கட்டும், இல்ல அமித்ஷாவா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வாரிசு இருக்கே.
மாஸ் லீடர் கிடையாதுங்க. நீங்க வாஜ்பாய் அங்க வந்து ஓரளவுக்கு அறியப்பட்ட தலைவராக எழுந்து வந்தார், எல்கே அத்வானி அறியப்பட்ட தலைவராக எழுந்து வந்தார், ரைட். அவர்கள் எல்லோரையும் விட இவர்கள் வந்து நரேந்திர தாமோதரதாஸை ஒரு மாஸ் லீடரா வந்து கொண்டு வந்து நிறுத்துறாங்க. மக்கள்கிட்ட அதுக்காக கடும் பிரச்சாரம் செஞ்சாங்க, பெரும் பணம் செலவிடப்பட்டது. அது எல்லாமே மக்கள்கிட்ட ஓரளவு ஒர்க் அவுட் ஆச்சு. இன்னைக்கு அவரு இந்திய அளவுல ஒரு மாஸ் லீடர், மாற்றுக்கிறது இல்லை. அப்படி கொண்டாடிய மாஸ் லீடருக்கு வாரிசுகள் இருந்தால் நிச்சயமா இவங்க அவரை தான் நினைச்சுவாங்க, கொண்டு வருவாங்க. வசுந்தரா ராஜே சிந்தியா யாரு? ஏன் மாத்திட்டு வேற யாரா கொண்டு வந்திருக்கலாமே இல்லையா? நீங்க இதே அஜித் பவார் நீங்க வாரிசு, நீங்க இன்னைக்கு அஜித் பவார் கூட்டு என்ன பண்ணிருக்கீங்க? மகாராஷ்டிரால நீங்க எந்த வாரிசுகளோட கூட்டு வச்சிருக்கீங்க?
அல்ல, உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற கதெல்லாம் நீங்க எப்பவுமே வந்து பாஜக பேசும். அது பாஜகவுக்கு சுட்டி காட்டுவதற்கு வேறு எதுவும் இல்லை, அதனால பாஜக அதை பேசுறாங்க.
நிச்சயமா. இப்ப உதயநிதி அவர்கள் பத்தி தொடர்ந்து பேச வேண்டிய விஷயங்களே நிறைய இருக்கு. அவருக்கு முன்னாடி இருக்க சவால்கள் பத்தி நம்ம வந்து பேசணும். அடுத்ததா வந்து இந்த சித்தாந்தத்தையும் கொள்கையும் காப்பாற்ற வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு கடமை. அதுல இருந்து விலகிடக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே போன்ற மூத்த அமைச்சர்களை வந்து அரவணைத்து அந்த கட்சியை எப்படி இவர் எடுத்துட்டு போறாருங்கிறதும் இங்க பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கொள்கை பிடிப்பில் அவர் உறுதியா இருக்கிறார். அதற்கு பல சான்றுகள் நமக்கு இருக்குது. திராவிட இயக்க பயிற்சி பாசறை அவர் வந்த பிறகு எல்லா இடத்துக்கும் நடத்தினார். மாணவர்களுக்கு பயிற்சி பாசறை நடத்தினார், மாணவர் அணியினருக்கு பயிற்சி பாசறை நடத்தினார். அது எல்லாமே பெரியார், அண்ணா, கலைஞர், திராவிட இயக்கத்தை பற்றிய பயிற்சி வகுப்பு தான். அதில் நானே வந்து பல இடத்துல போய் பயிற்சி எடுப்பதற்கு கொடுப்பதற்கு வந்து நான் வந்து போயிருந்தேன் அந்த மாணவர்களுக்கு. ஸோ இப்போ நேற்று கூட அதே மாதிரி மாணவர்களுக்கான என் உயிரினும் மேலான அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேச்சு போட்டி நடத்தி இயக்கத்திற்கு பேச்சாளர்களை உருவாக்குவதற்கு ஒரு பேச்சு போட்டி நடத்துறாங்க. வெறும் பேச்சு போட்டி நடத்தி பரிசு கொடுப்பதோடு நின்று விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேச்சாளர்களுக்கெல்லாம் திராவிட இயக்க கருத்தியலை, பெரியார, அண்ணாவை, கலைஞரை பற்றி வகுப்பிடுங்கன்னு சொல்லி நேற்று நான் தருமபுரியில் போய் வகுப்பு எடுத்து வந்தேன். அப்போ தமிழ்நாடு முழுக்க அவர் இதை செய்கிறார். இதெல்லாமே அவருடைய பிளான், திட்டம். இப்போ கலைஞர் ஆர்மின்னு ஒன்று உருவாக்கி இருக்கோம். ஸோ கலைஞர் ஆர்மியின் மூலமாக தமிழ்நாடு முழுக்க போய் மக்கள்கிட்ட திராவிட இயக்கம் என்ன செஞ்சது, பெரியார், அண்ணா, கலைஞர் என்ன செஞ்சாங்கன்னு சொல்ல வேண்டிய வேலைகளும் இருக்குது. இதெல்லாமே அவர் கொண்டு வந்ததுதான். இதை வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். எல்லா இடமும் கருத்தியல் சார்ந்து. நீங்க வந்து சனாதனத்திற்கு எதிராக அவர் பேசியது வந்து எவ்வளவு சர்ச்சையாச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். அவருடைய தலைக்கு விளை வைக்கப்பட்டுச்சு. ஆனாலும் அவர் வந்து அதை எதிர்கொண்டார். இந்தியா முழுவதும் அவர் மீது வழக்கு போடப்பட்டுச்சு. எந்த இடத்துலையும் அவர் மன்னிப்பு கேட்கல, எந்த இடத்துலையும் அவர் பின்வாங்கல. தன்னுடைய கருத்தில் மிக உறுதியாக இருந்தார். தமிழ்நாட்டிற்கான நிதி தேவையை அவர் கேட்டபோது ஒன்றிய அரசு அதை தர மறுத்த பொழுது உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம்னு கேட்டார். ரைட், நீங்க வந்து ஓடி வந்த ஹிந்தி பெண்ணை கேள், நீ நாடி வந்த கோலை உள்ள நாடு இது வல்லவே என்று கலைஞர் கவிதைகளில் சொன்னதை ஹிந்தி தெரியாது போடான்னு 2K கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வார்த்தையில சொல்லி அவர் வந்து கடத்தினார். ஒரு டிஷர்ட்டை போட்டாரு, ட்ரெண்ட் ஆச்சு. இளைய தலைமுறையிட்ட அவர் போய் சேர்ந்துகிட்டே இருக்காரு. அப்போ ஹிந்தி எதிர்ப்பு, நீட்டு விலக்குக்காக அவர் ஒரு பெரும் உண்ணாவிரதத்தை தமிழ்நாடு முழுக்க நடத்தினார். அந்த உண்ணாவிரத பந்தலில் அவரே சென்னையில் காலை முதல் மாலை வரை அமர்ந்திருந்தார். அந்த உண்ணாவிரத பந்தலில் அவர் பேசிய பொழுது கண்ணீரோடு பேசினார். தங்கை அனிதாவை நினைத்து பேசினார். அந்த உண்ணாவிரத பந்தலில் அவர் சொன்னாரு, எனக்கு எந்த கிரெடிட்டும் வேண்டாம், நீட்டு விலக்கு கிடைத்தால் அந்த கிரெடிட்டை ஃபுல்லா நான் அதிமுகவுக்கு கூட கொடுக்க தயாரா இருக்கேன், நான் இதுல அரசியலே செய்யல, அதிமுகவினரையும் அன்போடு அழைக்கிறேன், வாருங்கள் டெல்லிக்கு போவோம், நம்ம எல்லாரும் கேட்போம், போராடுவோம், நீட்டு விலக்கு பெறுவோம்னு சொன்னார். அவ்வளவு நாகரிகத்தோடு அதுல வந்து பண்பட்ட ஒரு அரசியலை செய்தார். அப்ப நீட் விலக்குக்காக ஒரு பெரிய கையெழுத்து இயக்கத்தை நடத்தினார். இளைஞர்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு இளைஞரணி மாநாட்டை நடத்தினார். எல்லா இடங்களிலும் கருத்தியல் சார்ந்து இந்த கருத்துக்களை விதைப்பதில் மிக தெளிவாக இருக்கிறார். அப்போ கொள்கை பிடிப்புல அவர் வந்து ரொம்ப உறுதியா இருக்கிறார். ரைட், இப்போ நிர்வாக ரீதியாக மூத்த அமைச்சர்களோடு அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த கட்சி எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா, சித்தப்பா, பெரியப்பா இப்படிதான் அது இயங்குது. நீங்க வந்து அவர் பேசும்போதே பாலு மாமான்னு பேசுவார், மேடையிலே அதை பலமுறை பேசியிருக்காரு. ரைட். நீங்க வந்து ஒரு தலைவனை நீங்க வந்து அப்படி அழைக்கவே முடியாது யாரும். சரி, ஜெயலலிதா அம்மையாரை விட வயது மூத்தவர்கள் எல்லாம் கூட அவரை அம்மா என்று அழைக்க கட்டாயப்படுத்தப்பட்டார்கள், அம்மா என்று தான் அழைத்தார்கள். செல்வி ஜெயலலிதா அம்மையாரை விட பல வயது மூத்தவர்கள் அவர் காலில் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டாங்க, நம்ம பார்த்தோம். ஆனா இங்க அப்படி இல்லை. முதலமைச்சரே ஒரு மேடையில் சொல்றாரு, டிஆர் பாலு தொடர்பான ஒரு விழால, பாலுவும் நானும் முதல்ல தொடக்க காலத்திலேருந்தே நண்பர்கள், வாங்க போங்கன்னு முதல்ல பேசிக்கிட்டோம், அப்புறம் வாயா போயான்னு பேசிக்கிட்டோம், அப்புறம் வாப்பா போப்பான்னு பேசினோம், அப்புறம் நான் ஒரு நாள் என்னடா அப்படின்னு அவரும் என்னை என்னடான்னாரு. யாரு? ஒரு முதலமைச்சர் சார், இந்த கட்சியினுடைய தலைவருடைய வாரிசு அன்னைக்கு என்னடான்னாரு. அப்பத்துல ரெண்டு பேரும் வாடா போடான்னு தான் பேசிக்கிறோம்னு. நீங்க நான் தலைவன், நீ என்னை வாடா போடான்னு பேசுறீங்கன்னு அவர் நினைச்சல. சரி, இப்படிதான் என்னை பேசுறான்னு வெளியில சொல்லக்கூடாதுன்னு அவர் நினைக்கல. அந்த நட்பை வெளியில சொல்லி மகிழ்கிறார். ரைட். நீங்க வந்து பொன்முடி மாமா, டிஆர் பாலு மாமான்னு இவர் யார் பேசுறாரு? உதயநிதி பேசுறாரு. அவங்க தம்பி உதயநிதி தான் கூப்பிடுறாங்க. சோ அவர்களும் இவர் நம்ம வீட்டு பிள்ளையாகத்தான் பார்க்கிறார்கள். பேராசிரியர் ஒன்று சொன்னார், ஸ்டாலினை கலைஞரின் வாரிசு என்று சொன்னபோது ஸ்டாலின் கலைஞரின் வாரிசு அல்ல, அவர் கழகத்தின் வாரிசுன்னு சொன்னார். இன்னைக்கு அதை சொல்லி தான் பழனி மாணிக்கம் அவர்கள் அந்த பவள விழா ஆண்டுல பேசினாரு.
மேடையில பேசினது சரி எப்படி
பேராசிரியர் எப்படி உங்களை ஏற்றுக்கொண்டாரோ அதே போல் நாங்கள் இவரை ஏற்றுக்கொள்வோம் சொன்னார். எல்லோருமே தங்கள் வீட்டு பிள்ளைகளாகத்தான் அவரை பார்க்கிறார்கள் உதயநிதியை. அதனால அவங்க அவரை கரம் பிடித்து நடத்துவார்கள். வெறும் ஸ்டாலின் மட்டுமல்ல, இந்த அனைத்து மூத்த அமைச்சர்களும் கரம் பிடித்து நடத்துவார்கள். அவர் தப்பு செஞ்சா உரிமையோடு அவரை என்ன செய்வாங்க, அவரை வந்து சுட்டி காட்டுவாங்க, அவரை கண்டிப்பாங்க. அந்த உரிமை அவங்க எல்லாருக்கும் இருக்குது. இவரும் அவர்கள் எல்லோரின் மீதும் மரியாதை வச்சிருக்காரு, அவர்களுக்கு கட்டுப்படுவார்.
நிச்சயமா. ஆனா இப்ப நீங்க சொன்ன விதம் அந்த திரு பழனிமாணிக்கம் அவர்கள் வந்து மேடையில பேசும்போது எல்லாத்துக்கும் அது வந்து போய் சேர்ந்த ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் வெளியில இருந்து வர விமர்சனங்கள் என்னன்னா, பேச வைக்கப்பட்டார், எல்லாரும் வந்து பேச வைக்கப்பட்டாங்க, தட்டி தட்டி பழுக்க வச்சாங்க அப்படின்னு திரு தமிழிசை அவர்கள் கூட வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா
தெரியல தமிழிசை அக்காவுக்கு யார் அதை சொன்னாங்க அப்படின்னு எனக்கு வந்து தட்டி தட்டி பழுக்க வைக்கப்பட்டது அப்படின்னு யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க அந்த கட்சியை எவ்வளவு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். நீங்க வந்து கனிமொழி அவர்களும் ஆராசா அவர்களும் விடுதலை ஆகிறார்கள். 2G வழக்கு பொய் வழக்கு அப்படின்னு அது வழக்கு முறியடிக்கப்பட்டு அவர்கள் விடுதலை ஆகிறார்கள். கோபாலபுரம் இல்லத்தில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் இந்த மாதிரி அவருடைய இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். சுத்தி கூட்டம், பத்திரிகையாளர்கள், வீடே அவ்வளவு நெருக்கடியில் இருக்குது, பயங்கர ரஷ்ஷு. கனிமொழி அவர்கள் பக்கத்தில் அப்படி நிற்கிறாங்க. அப்போ முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கிட்ட ஏதோ சொல்றாரு, அந்த சத்தத்துல கேட்கல. சகோதரி கனிமொழி குனிந்து கேட்கிறார், என்னப்பா அப்படின்னு சொல்லி, பேராசிரியர் எங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவர் பேராசிரியர் எங்கேன்னு கேட்கிறாரு. கனிமொழி திருப்பி சொன்ன பதில் தான் ரொம்ப முக்கியமான பதில், பெரியப்பாவா அப்படின்னு கேட்டாங்க. இவர் பேராசிரியர்ங்கிற அவங்க பெரியப்பாவா அப்படின்னு சொன்னோன்னு தேடி பாருங்க. அவர் அந்த கூட்டத்துல ஒரு ஒரு 2 அடி பின்னாடி நின்னாரு. அவரை அழைச்சு பெரியப்பாங்க வாங்கன்னு அழைச்சி தலைவர் பக்கத்துல நிப்பாட்டுறாங்க. அவர் அப்படியே திரும்பி அவரை பார்ப்பாரு, அவரும் இவரை பார்ப்பார். பார்த்துட்டு ஓகே ரைட். என்ன இந்த காட்சி சொல்றது என்னங்க? வந்திருக்கிறது என் மகள் அல்ல, நான் ஒரு கட்சி தலைவன், இந்த கட்சியினுடைய தொண்டர் ஒருவர் வழக்குல சிறைப்பட்டு அந்த வழக்கு பொய் வழக்கு என்று விடுதலையாகி வந்து விட்டார். கட்சி தொண்டர் இங்க இருக்கிறீங்க, கட்சி தலைவர் நான் இருக்கேன், இந்த கட்சியோட பொதுச்செயலாளராக இருக்கேன். இதுதான் அந்த ஒட்டுமொத்த அங்க நடந்தது. அப்ப பொதுச் செயலாளர் இங்க வந்துட்டாரு. இவர் பொதுச் செயலாளர் எங்கன்னு கேட்கிறாரு. என் மகள் வந்துட்டாங்கிற சந்தோஷத்தை தாண்டி பொதுச் செயலாளர் எங்க, அவங்க பெரியப்பாவான்னு கேட்டாங்க. அப்போ இதுதான் இங்க இருக்கு. இது யாரும் தட்டிலாம் பழுக்க வைக்க வேண்டாம். ஒருவேளை பாஜகவில் அப்படி ஏதேனும் நிகழ்வுகள் நடந்திருக்கும், அதை வச்சு அக்கா அப்படி சொல்றாங்களான்னு எனக்கு தெரியும்.
ஏன்னா பொது வழியில துரைமுருகன் கிட்ட கேட்கும்போது துணை முதல்வர் பதவி கொடுத்தா யார் தான் வேணான்னு சொல்லுவா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது இங்க விமர்சனத்துக்குள்ளானது. அதனாலதான் இந்த மாதிரியான கேள்விகளையும் நம்ம முன்னாடி வைக்க வேண்டியதா இருக்கு.
சரி, சொன்னார்ல அவர் அமைச்சரை விட்டு தூக்கிட்டாங்களா? பொதுச் செயலாளர் பதவி விட்டு தூக்கிட்டாங்களா? நீங்க இப்படி ஒரு பதில் அதிமுக சொல்லிட முடியுமா? நான் அடிக்கடி சொல்ற ஒரு உதாரணம், நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இருக்கும்போது இன்னொரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு செய்தி போகுது, சென்னை பெருமழை வெள்ளம். அதுக்கு வந்து ஒரு போனும் எடுக்கிறோம், லைவ் போகுது, லைவ்ல ஒரு போனும் எடுக்கிறோம். நான் அப்ப அந்த தொலைக்காட்சியில் இல்லை, வேற ஒரு தொலைக்காட்சியில் இருந்தேன். அந்த தொலைக்காட்சி போனும் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அவர் போனோல வர்றவர் நடராஜ்னு பேர். வந்தவர் விமர்சிக்கிறார், முதலமைச்சரை ரீச் பண்ண முடியல. அப்ப முதலமைச்சர் ஜெயலலிதா, முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாரை ரீச் பண்ண முடியல, அதிகாரிகளால் ரீச் பண்ண முடியாததுனாலதான் இவ்வளவு சிக்கலுக்கு ஆயிடுச்சு. இதை திறந்து விட்டாங்க, செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டாங்க, மக்கள் இத்தனை பேர் மாண்டு மடிந்தார்கள் அப்படின்னு விமர்சிக்கிறார். விமர்சிப்பவர் பேர் நடராஜ். அங்க இருந்த ப்ரொடக்ஷன்ல இருந்த தம்பிகள் தப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம அதிமுக டிஜிபி நடராஜ், ஒரு அதிமுக எம்எல்ஏ, அப்ப மயிலாப்பூர் எம்எல்ஏ, வந்தவர் வேற ஒரு நடராஜ், இவங்க அவர் புகைப்படத்தை வச்சுட்டாங்க. நம்ம கட்சிக்காரன் அப்படி பேசுவானா, அப்படி பேசுவாரா, இவர் குரலாது, இப்படிலாம் எதையுமே செக் பண்ணலங்க. அடுத்த சில நிமிடங்களில் அறிவிப்பு, சில மணி நேரங்களுக்குள்ள அறிவிப்பு, அஇஅதிமுக மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜ் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார். அப்புறம் இல்லைங்க, அந்த அவருக்கு அவர் வீட்டுல உட்காந்துருக்காரு, உன்னைய கட்சியில விட்டு நீக்கிட்டாங்களா யாரும் போய் சொன்னா என்ன எதுக்கு நீக்கினாங்கிறாரு அவரு. அவருக்கு தான் ஏன் நீக்கப்பட்டவனு கூட தெரியாது. அதிமுக அப்படிதான் இருந்துச்சு. அம்மா ஏன் நீக்குகிறார் தெரியாது, அம்மா ஏன் சேர்க்கிறார் தெரியாது. யாருக்கா தெரியுமா? அப்படி வச்சுட்டு இருக்காங்களா இங்க? திருமதி வி.கே. சசிகலா அவர்களோடு யாரும் எந்த உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது, இனிமேல் எனக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது, சண்டை போங்கன்னு துரத்தி விட்டாங்க. சசிகலா அம்மா போனாங்க. போன உடனே எல்லாரும் பட்டாசு போட்டான். இந்த அம்மா இங்க இருந்து யாரெல்லாம் பட்டாசு போட்டாங்கன்னு பாத்துக்கிச்சு. திருப்பி ஒரே மாசத்துல இல்ல நாங்க ரெண்டு பேரும் சேக்கா போட்டோம் வாங்க அப்படின்னாங்க. இவங்க சண்டை போட்ட உடனே வெளியில போகும்போது இவங்க எல்லாம் பட்டாசு போட்டாங்களோ, இவங்க ரெண்டு பேரும் சேக்கா போட்ட உடனே அவளே ஒரு மந்திரி பதவியும் காலி. சசிகலா உள்ள வந்தோடனே முதல்ல சீட்டு கிழிச்சாங்க. அதுல KP Munusamy எல்லாரும். இன்னைக்கு வரை ஏன் KP Munusamy திருமதி வி.கே. சசிகலா அவர்களை எதிர்க்கிறான்னா இதுதான் காரணம். இப்படி எல்லாம் அதிமுக திமுக பண்ணிட்டு இருக்காங்களா? ஏன் அப்படிலாம் அதனால வந்து சோ அப்படின்னா that means
இல்ல, அது அப்படி பண்ணல. இப்ப Duraimurugan அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தினாருன்னா அப்ப சீனியர்ஸ்க்கு வந்து அங்க முரண்பாடு இருக்குங்கிறது அந்த தோரணை ஒண்ணு இருக்கு இல்லையா?
இல்ல, துரைமுருகன் எப்பவுமே நீங்க துரைமுருகனுடைய சட்டையர், அவர் ஒரு தக்லைஃப் மன்னன், அவர் எப்பவுமே அதான் சொல்லுவாரு. நீங்க வந்து விஜய் வந்து கொடி இன்னைக்கு அறிமுகப்படுத்திருக்காரு எப்படி பாப்பீங்கன்னு கேட்டா கொடி பறக்கும் போது பாப்பேன்பாரு. நீங்க அவர் எப்பவுமே அவர் வந்து என்னதான் செய்வாரு, அவர் வந்து எல்லாத்தையுமே என்னவாதான் பேசுவாரு. அவர் ஒரு நகைச்சுவையா பேசுவாரு. ரஜினிகாந்தை பற்றி அப்படி பேசினாரு, மூத்த தலைவர்கள்னு சொன்னோம்னா மூத்த நடிகர், பல்லு போன நடிகர்னு சொன்னார். அப்புறம் இல்ல இது பகைச்சுவையில நகைச்சுவைன்னு சொன்னாரு. சரி, ஒரு மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி, அந்த இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடி, அவங்க அது ஒரு குடும்பமா தாங்க பாக்குறாங்க. ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறேன், முதல் மரியாதை எனக்கு தெரியல, நான் வந்தோன்னு உன் பையன் என்னை வாணி கேட்கலன்னு வீட்டுல ஒரு தாய் மாமனோ பெரிய பொண்ணோ சித்தப்பனோ கோச்சுப்பான்ல ஒரு கல்யாண வீட்டுல, நான் வந்தேன் உன் பையன் என்னை வான்னு கூட கேட்கல, தண்ணி குடுக்கலன்னு ஒரு பெரியப்பா கோச்சுக்கிறான்னு வைங்க, அந்த மனநிலையில துரைமுருகன் இருக்காருன்னு வச்சுப்போம். கோச்சிட்டு போயிட மாட்டாரு. கோச்சிட்டு கல்யாணத்தை முன்னாடி இருந்து நடத்தி கொடுப்பார்ல ஒரு பெரியப்பாவோ தாய் மாமனோ, அந்த மனநில தான் துரைமுருகன் இருப்பார். சின்ன சின்ன கோவங்கள் இருக்கலாம், எல்லாரும் மனிதர்கள் தானே, இருக்கக்கூடும், தெரியல, இருக்கலாம், இருக்கக்கூடும். அப்படி இருந்தா கூட நிச்சயமா என்ன செஞ்சிட மாட்டாரு.
இல்ல கட்சியை விட்டு அவ போக போறது கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, கட்சியை விட்டு போறது மட்டும் இல்லைங்க, செயல்பட மாட்டாரு, இவருக்கு எதிராகவும் செயல்பட மாட்டாரு, இவரை தூக்கி கொண்டாடுவார்கள் நான் சொல்றேன்.
இல்ல கட்சிக்கு எதிராகவும் செயல்பட போறதும் கிடையாது. ம். ம்.
அது ஒருவேளை இருந்தால் கூட, ஏன்னா அது அப்படித்தான் இருக்கு, குடும்பமா தான் இருக்கு, இவங்களுக்கும் அது தெரியும்.
ம். ம்.
ஓகே, அவருமே அவர் வந்து ஒரு பெரியப்பாவாகவோ மாமாவாகவோ அப்படிதான் பாக்குறாரு.
கரெக்ட். ஏன்னா இது வந்து அவங்க வைக்கிற விமர்சனம், seniors are very upset inside the party அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு விமர்சனமா இருக்கு. அப்ப இதை பத்தி நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம்.
ஏன் அதாவது தெரியல அப்படி, அதாவது என்ன கேட்டா அப்போ பாஜக இருப்பதிலேயே மிக ஜூனியர் தமிழிசை அக்காவா? அவங்க சீனியர்ஸ் இல்லையா? அவங்களுக்கு அப்செட் இல்லையா? அண்ணாமலை, நான் இப்படி சொல்றேன், நான் சொல்றேன், நீங்க இதே கூட தமிழ்ல கூட போடுங்க, அண்ணாமலை மாநில தலைவரானதில் கடுப்பில் இருக்கிறார் தமிழிசை. எனக்கு உறுதியா தெரியும், பயங்கர கடுப்புல இருக்காங்க. அக்கா 3 நாளா சாப்பிடல, தேம்பி தேம்பி எழுதாங்க தெரியுமா? யார் சொன்னான்னு கூட நான் சொல்லுவேன். யார் சொன்னான்னா, திமுக உதயநிதி வந்ததால் சீனியர் அமைச்சர்கள் அப்செட்ல இருக்கிறாங்கன்னு தமிழிசை சவுந்தரராஜனுக்கு யார் சொன்னாரோ அதே சோர்ஸ் தான் எனக்கு சொல்லிச்சு. தமிழிசை 2-3 நாளா சாப்பிடல, தூங்கல, ஒரே அழுக, புதுசா ஒரு பையனை கொண்டு தலைவரா போட்டாங்க, இனிமே இவனுக்கு நான் கும்பிடு போடணுமா, இவனா தலைவர் அப்படின்னு படும் கோவத்துல இருக்காங்க. உண்மைதானே? என்ன சும்மா
நிச்சயமா நிச்சயமா.
ஏதாவது சொல்லுவேன், அக்காவை சொல்றதெல்லாம் காமெடியா எடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
இப்ப அடுத்ததா வந்து அவருக்கு முன்னாடி இருக்க சவால்கள் குறித்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். கூட்டணி கட்சிகளை அரவணைத்து சொல்றது, அதுல வந்து ஒரு கிங் மேக்கரா இருக்காரு ஸ்டாலின். அதுல நம்ம அடிச்சு சொல்லலாம், அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இப்ப வரைக்கும் வந்து கட்டுக்கோப்பா இருக்கு கூட்டணி கட்சிகள். இப்ப அதை உதயநிதி அவர்கள் அடுத்ததா எப்படி எடுத்து சொல்வாரு? ஆதரவு கரம்
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு வந்து இதெல்லாம் இன்னும் அவர் தலைக்கு போகலன்னு நினைக்கிறேன். இது ஓ அதெல்லாம்
போகாது. ஆனா அந்த அந்த விஷயம் அவர்கிட்டயும் இருக்கு இல்லையா?
இல்ல. முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், தமிழ்நாட்டு அரசினுடைய முதலமைச்சரும் அவர் தான்.
ம். ம்.
இந்த கூட்டணி கட்சிகளை நிர்வகிப்பது, அரசினுடைய கொள்கை முடிவுகளை எடுப்பது எல்லாமே யார் தான்?
அவர்தான்.
முதலமைச்சர் தான் எடுக்க போறாரு. இவருக்கு கூடுதலாக ஒரு அதிகாரம் தான் கொடுத்திருக்காங்க.
ம்.
அதனால மொத்தத்தையும் அவர் கையில கொடுத்தது போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒன்று. இன்னொன்று, இவர் பணிகளை கூடுதலாக கவனிப்பார்.
ம்.
முதலமைச்சருடைய பணிகளில் இருக்கக்கூடிய சுமைகளை கொஞ்சம் பகிர்ந்து கொள்கிறார், அப்படி எடுத்துக்கலாம், அப்படி வச்சுக்கலாம்.
ம்.
கூட்டணி கட்சிகளை எப்படி நடத்துவார் அப்படின்னு நீங்க கேட்டீங்க. அதுக்கு நான் ஒரு உதாரணமே சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
கூட்டணி கட்சிகளை இவர் மிகச் சிறப்பாக கையாள்வார், கண்ணியமாக நடத்துவார்ங்கிறதுக்கு உதாரணம். 2021 தேர்தல் முடிவுகள் வருது, திமுக வெற்றி பெறுகிறது, ஆட்சி அமைக்கப் போகிறது, முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார் ஸ்டாலின்.
ம். ம்.
udhayanidhi stalin அவர்கள் கார் எடுத்துட்டு சென்னையில சுத்துறார். எங்கெல்லாம் போறாரு அப்படின்னா, நேரா முதல்ல போய் ஐயா நல்லகண்ணு அவர்களை பார்க்கிறார்.
ம்.
நல்லகண்ணு அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தோழர், மூத்த தலைவர். போய் பார்த்து வாழ்த்துக்களை வாங்குகிறார். அடுத்தது வண்டி சங்கரையா வீட்டிற்கு போகிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தோழர். இவர்கள் இருவரும் கூட்டணியில் இருக்கிறார்கள், பிரச்சனை இல்லை, ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் அடுத்தது அவர் எங்க போனார் தெரியுமா? தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய வீட்டிற்கு போனார்.
விஜயகாந்த்.
தேமுதிக அப்பொழுது யாரோட கூட்டணியில இல்ல, திமுக கூட்டணியில இல்ல. அந்த தேர்தலில் தேமுதிக திமுகவிற்கு எதிராக வேலை செய்தது.
எதிராக வேலை செய்த தேமுதிக ஆட்சி அமைந்தவுடன் ஒரு மூத்த தலைவர், என்ன சொல்றது, சீனியர் லீடர் அப்படிங்கிற முறையில திரு விஜயகாந்த் அவர்களை போய் என்ன செய்யறாரு, அவர் தன்னை விட மூத்தவர் அப்படி வச்சுப்போம், தன்னை விட மூத்த தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் விஜயகாந்த் அவர்களை சந்தித்து நேரில் போய் நலம் விசாரித்து வாழ்த்துக்களை பெற்றார்.
சந்திச்சு.
ரைட். அப்ப மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களிடமே இவ்வளவு மரியாதையாகவும் பண்போடும் நடந்து கொள்ளக்கூடிய ஒருவர் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களிடம் எப்படி நடந்து கொள்வார்? திரு விஜயகாந்த் அவர்கள் மரணித்த பொழுது இந்த அரசு அவருக்கு எவ்வளவு தூரம் மரியாதை கொடுத்துச்சு, அந்த அரசு மரியாதையோடு அவருடைய இறுதிச் சடங்கு எப்படி நடத்துச்சு, அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம்.
நிச்சயம்.
அப்போ கூட்டணி கட்சிகளையும் இவர் நிச்சயமா என்ன செய்வார், மிகுந்த கண்ணியத்தோடு நடத்துவார், எல்லா தலைவர்களிடமும் அன்போடு இருப்பார்.
இப்போ துணை முதலமைச்சர் பதவிக்கு என்ன தேவை இருக்கு? இப்ப இது தேவையா அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. உங்க கட்சிக்குள்ள நீங்க அடுத்ததா இவர் தான் தலைவர்னு சொல்லிக்கோங்க, இல்ல செயல் தலைவரா கொண்டு வாங்க. நீங்க ஏன் இப்ப துணை முதலமைச்சர் பதவியை வந்து உருவாக்குறீங்க?
இது இந்த கேள்வி யாரு கேட்கிறாங்க?
இல்ல, இது விமர்சனம்.
விமர்சனம். ஓகே. இப்ப நீங்க ஆந்திரால எதுக்கு துணை முதலமைச்சர் பதவி, இப்ப இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ்க்கு எதுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தீங்க அப்படிலாம் இல்ல. சரி, துணை முதலமைச்சர் பதவிங்கிறது என்னன்னாங்க, ஒரு முதலமைச்சரால பணிச்சுமைகள் வந்து அதிகரிக்கும். ஒரு முதலமைச்சர் வந்து நிர்வாக ரீதியிலான பணிச்சுமை இருக்குது, கட்சி ரீதியிலான பணிச்சுமை இருக்குது, எல்லாமே இருக்கும்போது சில முடிவுகளை அல்லது சில தகவல்களை தரவுகளை நீங்க அவர்கிட்ட பேசுங்க, ஃபில்டர் ஆகி வரட்டும். எல்லாமே முதலமைச்சர் வருவதற்கு பதிலாக ஒரு ஃபில்டர் தான் அது. ஓகே, இவர் அளவுல முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருப்பதை அவர் என்ன செய்ய முடியும், முடிவெடுக்க முடியும். ஓகேப்பா, இது இப்படியே பண்ணிங்க, நான் தலைவர்கிட்ட சொல்றேன். இவரை தாண்டி முடிவெடுக்க வேண்டிய இடம் வருகின்ற பொழுது இல்லை நான் தலைவர்கிட்ட கேட்டு சொல்றேன். இது வந்து பணிகளை பிரித்துக் கொள்வதாங்க, பணிகளை பிரித்துக் கொள்வது. அதுக்கு udhayanidhi stalin ஒரு அழகான வார்த்தை சொன்னார். என்ன வார்த்தைன்னா, துணை முதலமைச்சர் கொடுத்தாலும் இவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி சொன்னார், எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாக இருக்க போறோம்னார். எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாக இருக்க போறோம். இது கூடுதலா ஒரு இப்போ கூடுதலா 4 துறையை அவர் கையில கொடுக்கல, முக்கியமான துறைகளை நிதித்துறையை கொடுத்துட்டாங்க, உயர்கல்வித்துறை அப்படிலாம் கொடுக்கல. அவர் ஏற்கனவே பார்த்த துறைகளை தானே வச்சிருக்கிறார். அவரே சொன்னது, ஊடகங்களில் வந்த செய்தியை சொல்றேன், மூத்த அமைச்சருடைய எந்த இலாக்காக்களையும் அவரிடமிருந்து எடுத்து எனக்கு நான் வந்து பெறுவதில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவரும் அதை வந்து சொல்றாரு. ஸோ இது வந்து அலுவல் ரீதியிலான பணிகளை கட்சி ஆட்சி ரெண்டிலும், கட்சியில கூட இல்லை, ஏன்னா கட்சியில வந்து பொதுச் செயலாளர் இருக்கார், துணை பொதுச் செயலாளர் இருக்கிறார். ஆட்சி நிர்வாகத்தில் முதலமைச்சருடைய பணிகளை கொஞ்சம் வந்து என்ன செய்யலாம், நம்ம வந்து பகிர்ந்து கொள்ளலாம், குறைக்கலாம், அவருடைய பணிச்சுமையை குறைப்பது தான்.
நிச்சயமா தொடர்ந்து பார்க்கலாம் உங்களோட செயல்பாடுகள். உங்க நேரத்திற்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
நன்றி.